காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி பேருந்து நிலையம் அருகே அம்பேத்கர் சிலை அருகே தமிழா தமிழா பிரஸ் அண்ட் மீடியா ரிப்போர்ட் சங்க சார்பில் மறைந்த தமிழன் தொலைக்காட்சி நிருபர் இஸ்ரவேல் மோசஸ் பிறந்தநாள் விழா மற்றும் மறைந்த பத்திரிகையாளர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விழா சங்க தலைவர் ஞானராஜ். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி பேருந்து நிலையம் அருகே அம்பேத்கர் சிலை அருகே தமிழா தமிழா பிரஸ் அண்ட் மீடியா ரிப்போர்ட் சங்க சார்பில் மறைந்த தமிழன் தொலைக்காட்சி நிருபர் இஸ்ரவேல் மோசஸ் பிறந்தநாள் விழா மற்றும் மறைந்த பத்திரிகையாளர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விழா சங்க தலைவர் ஞானராஜ் இயேசுதாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மறைந்த தமிழன் தொலைக்காட்சி செய்தியாளர் இஸ்ரவேல் மோசஸ் 30வது பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர் தாமோ அன்பரசன் மறைந்த பத்திரிகையாளருக்கு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்பு மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். இதில் தமிழா தமிழா பிரஸ் அண்ட் மீடியா ரிப்போர்ட் சங்க தலைவர் ஞானராஜ் இயேசுதாசன், பொருளாளர் அசோக் குமார் சால்வை அணிவித்து வரவேற்றனர். இந்நிகழ்வில் அமைப்பு செயலாளர் செந்தில்நாதன், கௌரவ தலைவர் டாக்டர் டி மகேஷ், அருள்ராஜ், ராஜரத்னம், பூவை வெங்கடேஷ், போரூர் ஸ்டீபன் ராஜ், மன்சூர், ஸ்ரீபெரும்புத்தூர் வடிவேல், மாலை தமிழகம், விஜயகுமார் மோசஸ், தமிழன் டிவி குடும்ப உறுப்பினர்கள் ஆனந்த உதயம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் கட்சி சார்பில் வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் VLC Ravi cake வெட்டி சங்க நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன், வந்தே மாதரம் நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில்.